Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 46 இன்ச்சஸும் ஹைட் 56லேருந்து 58 இன்ச்சஸும் இருக்கும். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் எல்லாமே. ரஜ்வாடி காட்டனில் சாயம் போகாது, சுருங்காது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் டச்சோடு இருக்கும். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி. ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, நைட்டிக்கு எதுவுமே ஆகாது. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியில் சாஃப்ட் காட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். நைட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ். ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு 20 மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். அதாவது த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். பியோர் ரஜ்வாடி காட்டனில் பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி, செம்ம ப்ரீமியம் டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். கிட்டத்தட்ட ஆறா எட்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எட்டுமே ரொம்ப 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 அழகான கலர்ஸ். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் வரக்கூடியது. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் தான் உங்களுக்கு பாடி வரும். ஓகேங்களா? இந்த கலரில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வரும். ஓகேங்களாடா? இதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் ஸ்லீவ் வரும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்னோடய ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க, frock model with normal sleeve 230 rupees with adjustable ரோப்போட வரும். You neck பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப அழகான ஃப்ராக் மாடல் நைட்டி. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனை. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ஒரு ஒரு கலருக்கும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். ப்ரீமியம் டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய செம்ம பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ். ரொம்ப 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 அழகான பியோர் காட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். யூனெக் பேட்டர்னில் சூப்பர்வான ரஜ்வாடி காட்டன், ரொம்ப டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும், சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆறு கலரும் frock model with normal sleeve adjustable ரோப்போடு உள்ள கலெக்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve normal adjustable ரோப்போடு வரக்கூடியது. சூப்பரான ஒரு வீனெக் பேட்டர்ன் மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வீ கட் கொடுத்து சூப்பரான குவாலிட்டி 300 GSM. இதுலேயும் ஆறு கலர் இருக்கும். ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 230 மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். செஸ்ட்டு சைஸ் 46 இன்ச்சஸ். உங்களுக்கு பிராண்டடோட சைஸ் தாராளமாக இருக்கும். அவ்வளோ அழகான குவாலிட்டி, திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா எக்ஸாக்டாக எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. ஓகேங்களா? இது எல்லாமே frock model with normal sleeve, single பீஸோட ரேட்டு 230ல் உள்ளது. இப்போ நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve.
சிங்கிள் பீஸோட ரேட் வந்து Rs 240 வரும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலரில் வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரும். கீழே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போடுறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு கவுன் மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு வந்து Rs 240 மட்டும்தான் சிங்கிள் பீஸோட ரேட்டு. பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி, ரொம்ப எக்ஸாக்டான ஒரு மல்டிபிள் கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் வித் you neck pattern, ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ப்ரீமியம் ரஜ்வாடி காட்டனில் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு வித் you neck பேட்டர்னில் அழகான ஒரு டபுள் கலர் காம்போ சிக்ஸாக் கொடுத்து அடிச்சிருப்போம். வித்தவுட் ஜிப்பில் உள்ளதான். டோட்டலாக 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்க்க போகிறது heart model nighty with coat model மாதிரி வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா Rs 240. Frock model with puff sleeve and without zip collection. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். சைஸ் பார்த்தீங்கன்னா XL. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா Rs 240. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சூப்பரான colour combination, multiple collection stock இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் சூப்பரான கவுண்டில் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ டெஃபினட்டாக ஆஃபரை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.